Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது?
இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பயிற்சியாக அமைகிறது. ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உகந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது 12 ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன்.
மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனத்துக்கு 12ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு வருகிறார். ஏற்கனவே 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் இதில் ஒரு பெரிய மிதுனத்துக்கு இந்த செவ்வாய் மாற்றத்தால் நன்மையா தீமையா? இந்த ஒரு கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லுங்கள் சாமி, சும்மா வளவலனே பேசாதீங்க. மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் மாற்றம் நன்மையா தீமையா? நிச்சயமாக நன்மை. எப்படி சொல்கிறீங்க?
சார், மிதுன ராசி என்பவர்களே, உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி இப்போ வக்ரத்தில் இருக்கார் தலைவர். இந்த செவ்வாய் மாற்றம் ஆரம்பித்து அடுத்த செவ்வாய் மாற்றம் வரையிலும் ஆல்மோஸ்ட் உங்கள் மிதுனத்துக்கு செவ்வாய் வந்து கடகத்துக்கு போகிற வரையிலுமே கூட இந்த செவ்வாய் பகவான் சனி பகவான் வக்ரத்தில் நிற்கிறார். ஒருவேளை அவர் இயல்பு நிலையில் இருப்பாரே ஆனால் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு சரிபட்டு வராது, தோல்வியை கொடுக்கும். இப்போ சனி வக்ரகதியில் இருக்கிறதால நிச்சயமாக இந்த செவ்வாய் மாற்றமும் அடுத்து இந்த செவ்வாய் உங்கள் மிதுனத்துக்கு வருகின்ற பொழுதும் அற்புதமான யோகமாக உங்களுக்கு அமையப்போகுது. அப்போ அடுத்து அடுத்து நிகழக்கூடிய இரண்டு செவ்வாய் பெயர்ச்சிகளும் நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு பலவிதமான வெற்றிகளை தேடி தரப்போகுது. தொழில் ஒழுங்காக நடக்கலையா, தொழிலில் வந்து சரியாக இல்லையா, அல்லது கடையில் வியாபாரம் குறைஞ்சு போச்சா, அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் செய்வினை கோளாறா, அடுத்து அடுத்து ஏதேனும் பாதிப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறதா. இப்போ தான் சாமி இப்படி ஒரு ரொம்ப வழக்கு வந்தது, அதை விட்டு வெளியில் வந்தோம், திருப்பி இந்த பக்கம் பிடிச்சி போட்டாங்க, பையனுக்கு இப்படி நடக்குது, பொண்ணுக்கு இப்படி நடக்குது, எங்கள் வீட்டுக்காரர் அடுத்து அடுத்து ஏதேனும் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டே இருக்கார் சாமி, இதெல்லாம் எனக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அடுத்த அடுத்த மாற்றங்கள் நல்லா நிலையாக இருந்த சாமி, நிம்மதியாக இருந்தேன்னு கூட நான் சொல்லலாம். நான் மாட்டேன் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன், எந்த வம்புக்கும் போகாமல் இருந்தேன். பாருங்க சாமி, நான் இப்படி போய் திடீர்னு மாட்டிக்கிட்டேன். அப்போ இது மாதிரி நிறைய மிதுன ராசி என்பர்கள் வெளிநாடுகள்லேருந்து நம்மக்கிட்ட பேசுகிறது உண்டு. அப்போ மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு அந்த மாதிரி நீண்ட நாள் கஷ்டங்கள் எல்லாம் இதோ அதிரடியாக மாறப்போகிறது. 12இல் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும், 9இல் இருக்கக்கூடிய வக்ர சனியும், அதே போல 4, 10 இருக்கின்ற ராகுவும் கேதுவும், இதெல்லாம் இந்த கோச்சாரங்கள் பூரா மிதுன ராசிக்கு அனுகூலம் செய்யக்கூடிய வகையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த எனி பிஸ்னஸ், ஒரு டாக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய காலேஜ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக ஓனராக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், டியூஷன் சென்டராக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், கனிம வளங்கள் அதெல்லாம் வச்சு செய்யக்கூடியவங்க, குவாரிகள் அதெல்லாம் எடுத்து நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் அது அற்புதமான யோகம்.
குறிப்பாக இந்த பணங்காசு கொடுத்து ஏமாந்தவங்க எல்லாம் இழந்த பணத்தை, இழந்த சொத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் ஒரு பெரிய சொத்து வச்சிருந்த சாமி இப்படி ஏமாத்தி என்னை வாங்கிட்டாங்க, அண்ணன் தம்பிங்க வாங்கிட்டாங்க, சித்தப்பா பெரியப்பா வாங்கிட்டாங்க, அங்கமங்காளிங்க வாங்கிட்டாங்க, உடன் பிறந்தவங்க வாங்கிட்டாங்க, கொடுக்க மாட்டுறாங்க சாமி, ஏமாத்துறாங்க சாமி, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே. ஆனால் அதற்கெல்லாம் வாராகி பூஜை வழி உண்டு. பொதுவாகவே மிதுனராசி என்பவர்கள் சரியான குருவை பின்பற்றுவது இல்லை, அலட்சியமாக இருக்கிறார்கள். அப்போ பொதுவாக இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டுமா? உங்களுக்கான பரிகாரம் நவமி திதியிலே ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் செய்து சகசரநாம அர்ச்சனை செய்து வாருங்கள். மிதுனராசிக்கு 2 நவமி, வளர்பிறை நவமி, தேய்பிறை நவமியாக இருக்கும். அப்போ இந்த 2 நவமியிலும் ஏதேனும் ஒரு நவமியில் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கோ அல்லது ராமருக்கோ ஒரு அபிஷேகம் செய்து அந்த சுவாமிக்கு ஒரு சக்கரபொங்கல் நைவேத்தியம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வாருங்கள். நிச்சயமாக மிதுன ராசி என்பவர்களே உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும். நவமி பூஜை வெற்றி கொடுக்கும். அப்போ தொழில் பிரச்சனையா அல்லது தொழில் செய்கிற இடம் பிரச்சனையா, இடதோஷங்கள் காரணமாக இந்த வீட்டில் அடுத்தடுத்து ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது சாமி, அல்லது இந்த தோப்பில் இது அடுத்தடுத்து ஒரு வியாபாரம் செய்கிற இடத்துல இந்த மாதிரி நடக்குதுங்க, நான் ஒரு தோட்டம் வச்சுருக்கீங்க, காட்டில் இந்த மாதிரி அடுத்தடுத்து நடக்குதுங்க, இடப்பிரச்சனையாக இருக்குங்க, இடதோஷமாக இருக்குங்க, இல்லை வீட்டில் அடுத்தடுத்து இந்த மாதிரி துஷ்டிகள் நடந்துக்கிட்டே இருக்குது, ஆடு மாடுகள்லாம் இறந்து போகுதுங்க, ஏதோ ஒரு மனசுக்கு தோணுது சாமி, எனக்கு கடவுள் வந்து முன்கூட்டியே எடுத்து சொல்கிற மாதிரி இது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் என்னால் தடுக்க முடியலை, இந்த மாதிரி சொல்லக்கூடியவரா நீங்கள்? நிச்சயமாக கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அந்த மாதிரியான கடுமையான கஷ்டங்கள் எல்லாம் விலகும். செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாயங்களாக இருக்கலாம், மாந்திரீக தோஷமாக இருக்கலாம், செஞ்சு விட்டதாக இருக்கலாம், ஏவி விட்டதாக இருக்கலாம். அந்த மாதிரியான கடுமையான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். அதே போல் வம்பு வழக்குகள், நிறைய ஆன்மீக பெரியோர்கள், நம்ம இந்த மிதுன ராசியில் நிறைய ஆன்மீக பெரியோர்களை, மடாதிபதிகளை பார்க்கின்றோம். நமக்கு தெரிஞ்சு இந்த மிதுன ராசியில் 2 மடாதிபதிகள் இருக்கின்றாங்க, ஆன்மீக பெரியோர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு கூட நிர்வாகம் செய்வதிலே உடன் கூட இருக்கிறவங்களே சில சமயங்களில் அந்த ஆன்மீக பெரியவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்போ நாம் பார்த்தோம், எவ்வளோ பெரிய பிரச்சனையில் ஒரு மடாதிபதி போய் நாம் கொஞ்சம் சிக்கலாக மாட்டினார். அவர் தப்பே பண்ணலைன்றது நமக்கு தெரியும், அவர் மிஸ்டேக்கே செய்யலைங்க அவர். ஆனால் கால நேரம் அவர் ஒரு பெரியாத அழிக்க முடியாத ஒரு அழிவை ஏற்படுத்தி விட்டது.
அப்போ அவர் செய்ய வேண்டிய தர்ம காரியங்களை செய்யவில்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நிலைமைனா, சாதாரண லௌகீக வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் கால நேரம் எப்படி இருக்கும்னா இன்னும் கடுமையானதாக இருக்கும்.
மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துல தான் அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்கார். ஏற்கனவே 12ஆம் இடத்துல குரு இருந்தார், இப்போ செவ்வாய் வந்து இணைஞ்சிருக்கார். அப்போது யோகம் ஏற்படுது. அப்போ யோகம் ஏற்படக்கூடியதுனால அந்த 12ஆம் இடம் கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது. அப்போது அந்த வகையில் பார்க்கும்போது 12ஆம் இடத்திலே உண்டான நற்பலன்கள், நீங்கள் இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, வேலை கிடைக்காம இருக்கும், அங்கே விசா வராமல் இருந்திருக்கும், அதெல்லாமே இப்போ கிடைக்கும். திடீர்னு கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க. எதிர்பார்த்த விட நல்ல அமைப்பாக இருக்கும் அந்த வேலை, உத்தியோக வருமானமும் நல்லா வந்து சேரும். இல்லைன்னா வெளியூர் கூட அடிக்கடி போயிடுவீங்க. வெளியூருக்கு போயிட்டு தொடர்ந்து தொழில் பண்ணுற மாதிரி இருக்கும், வியாபாரம் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் ஆகி உத்தியோகத்துக்கு மாற்றாகி போயிடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்போ 12ஆம் இடத்து பலன் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அது இல்லாமல் கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக பலப்படும். வீட்டிலே தான் ஒன்றா தான் இருந்திருப்பீங்க, பேச்சுவார்த்தை இருக்காது. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீங்கள் பாட்டு விளையாடுவாங்க. தெரியாது, யாருக்குமே தெரியாது. நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்க, பிரிஞ்சிருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்டவங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த யாருக்குமே தெரியாத பிரிஞ்சு உறவு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ செய்கிறோம். இப்போ ஒன்று ஒன்றுமா இருக்கும். அந்த அந்த 12ஆம் இடம் யோகமாக இருக்கு இல்லையா? அப்போ தாம்பத்திய அந்யோன்யன்ற போது அந்த அதுக்குண்டான வாய்ப்பாக அமைஞ்சு கணவன் மனைவி உறவு பலப்படும். நீங்கள் ஒன்றா சேர்ந்துருவீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போவீங்க, ஒன்றா வருவீங்க. தனி வரைக்கும் தனித்தனியாக தான் போயிட்டு வருவீங்க. அப்படியே ஒன்றா போனால் கூட அவங்க முன்னாடி போவாங்க, நீங்கள் பின்னாடி போவாங்க, அப்படி தான் இருப்பாங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து போவீங்க. அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பீங்க, அவங்க பார்க்காத இடத்தெல்லாம் கூட்டின்னு போவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இதுதான் அங்கே தாம்பத்திய அந்யோன்யம்னு சொல்லப்படுது. அப்போ 12ஆம் இடத்துக்கு உண்டான அந்த பலன் வந்து கண்டிப்பாக ஒரு செவ்வாய் பகவான் கொடுத்துருவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவருடைய பார்வை பலன் பார்க்கும்போது 3, 6, 7 இந்த 3 இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதுசாக ஒரு மனசில் ஒரு தெம்பு வந்து சேரும். அது மூலிமா தைரியம் ஏற்படும். அது மூலிமா ஒன்று தனி செஞ்சுட்டா என்ன, இது முடித்தா என்ன அப்படி தான் நினைப்பீங்க. அப்போ அது முடித்து அதில் வந்து வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அது மூலிமா பரிசு எல்லாமே கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், எல்லாமே உங்களை வாழ்த்துவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இளைய சகோதரர் மூலமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அவர் மூலிமா வராத உதவிகள்லாம் வந்து சேரும். அது இல்லாமல் மனைவி வழி உறவு, கணவன் மனைவி உறவு இதெல்லாமே பலப்படும். அவங்க வந்து ஒன்றா சேர்ந்து எல்லாம் செய்வாங்க. வாங்க எல்லாம் ஒன்றா போயிட்டு வரலான்னுவாங்க. இந்த நிகழ்ச்சியை நம்ம ஒன்றா சேர்ந்து நடத்துவோம் அப்படி சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் நாட்பட்ட உடம்பு நோயாக இருந்திருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் இப்போ சரியாயிடும். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு பார்த்துட்டு இருப்பீங்க. மாற்று மருத்துவத்தால் குணமாகும். ஒரு இங்கிலீஷ் மெடிசன் பார்த்தீங்கன்னா சித்தாவில் போய் நல்லபடியாகும், இல்லை சித்தாவில் பார்த்துருந்தீங்கன்னா இங்கிலீஷ் மருந்து நல்லாகும். இது மாதிரி மாற்றி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது கிடைக்காம இருந்தோம், தள்ளி தள்ளி போயிருக்கும், அதெல்லாம் இப்போ கிடைச்சிரும், கைக்கு வந்து சேரும். அந்த லோனை வாங்கி ஒரு சின்ன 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 லோன்லாம் இருக்கும், அதெல்லாம் அடிச்சிருவீங்க. ஒரே லோனாக தான் இருக்கும். அது மாதிரிலாம் வரும். இதெல்லாம் வந்து பண்ணிட்டு வந்தாலும் நம்மளுக்கு மன நிம்மதி ஏற்படும். நம்ம துணிஞ்சு எது வேணாலும் பண்ணலாம். இல்லைனா எல்லா வகையிலுமே கடன் வச்சுருக்கு. கடன் இருந்தால் என்ன நடக்கும்? கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில், ராமாயணத்தில் சொல்லப்பட்டது. அது மாதிரி தான் இருக்கும். கடன் இருந்தாலே நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, எந்த வேலையும் பண்ண முடியாது, மனசில் ஒரு சஞ்சலமாகவே இருக்கும். அப்போ அதெல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிட்டாக்கா ஒரே கடனாக இருக்கும், அப்போ பிரச்சனை இல்லை, அதையும் முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தைரியம் வந்துடும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அந்த சில பேருக்கு படிப்புக்கு கேற்ற உத்தியோகம் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்குலாம் இப்போ நல்ல அந்த படிப்புக்கு ஏற்ற உத்தியோகம் கிடைக்கும். அந்த குவாலிஃபிகேஷன் அதோட இப்போ இந்த ஜாப்புக்கு இந்த குவாலிஃபிகேஷன் வேணுவாங்க, அது உங்கள்கிட்ட இருக்கும். உடனே நீங்கள் போய் செலக்ட் ஆகிடுவீங்க, உங்களுக்கு அந்த வேலை கிடச்சிரும். இது மாதிரிலாம் இப்போ நடக்கும். அது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் புதுவிதமான ஒரு நோய் வந்து உடம்புல பற்றும், அது ஆனால் வந்து சோடு தெரியாமல் போயிடும். உடனே அதை பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா நல்ல நேரம் இருக்கும்போது உடனே தெரிஞ்சுப்பீங்க. இல்லைன்னா யாராவது கூட்டின்னு போய் உங்களுக்கு காட்டுவாங்க. அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் உதவி கிடச்சிரும். நம்மளுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருந்தால் எப்பேற்பட்ட கண்டமாக இருந்தாலும் வந்து விலகிடும். கண்டங்கள் மாதிரி தான் வரும், விலகிடும். நம்மளுக்கு நேரம் சரியில்லைனா தான் அது கண்டங்கள் விலகாமல் நம்மளுக்கு யாருடைய உதவி இல்லாமையே தான் அதில் நம்ம இதுவாகிடும். இப்போ ஒரு தண்ணியில் விழுந்துடுறோம், நம்மளை காப்பாற்றுறதுக்கு வேணும். 3 தடவை தண்ணி என்ன பண்ணுவோம், மேலே ஏற்றி கொடுக்குன்றது சாஸ்திர தர்மம். 3 தடவை நம்ம தண்ணிக்கு மேலே வருவோம். அந்த 3 தடவை வரும்போது நம்ம யாருமே அக்கம் பக்கத்தில் இல்லைன்னா என்ன நடக்கும்? நம்மளுக்கு இந்த முக்தி நிலை தான் கிடைக்கும். அப்போது யாரோ வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. அப்போ நல்ல நேரம் தான் கண்டிப்பாக யாரோ வருவாங்க. அதுதான் இந்த சொல்லப்பட்டிருக்கு. இந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு பங்குதாரர்கள் மூலிமா நல்ல பலன் கிடைக்க போகுது. அவங்களே வந்து உங்கள் தொழிலை பார்த்துப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கியிருப்பா, நீங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்துக்கோ, நாங்களே எல்லாம் பண்ணி முடிவு எடுக்கிறோம், உனக்கு வரக்கூடிய ஷேர் கண்டிப்பாக வந்துடும்பா, இப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒய்ஃபு வந்து ஹஸ்பண்டுக்கு உதவி பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பண்ணுவாங்க. 2 பேருமே தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் இன்னும் விசேஷமாக இருக்கும். கணவன் மனைவி ஒன்றா இருந்து தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் இப்போ உள்ள காலகட்டங்கள் அவங்க ரொம்ப ஏற்ற காலமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க அதில். அதுவும் 2 பேருமே கணவன் மனைவின்ற போது என்ன, அவங்க சம்பாதிக்கிறது எங்கே வரப்போகுது? அவங்க குடும்பத்துக்கு தானே வரப்போகுது. அப்போது என்ன பண்ணுவாங்க, ராவம்பலன் பார்க்காம நேரங்காலம் பார்க்காம கண்டிப்பாக உழைப்பாங்க. கணவன் உழைச்சார்னா மனைவியை புத்திமதி சொல்லுவாங்க, மனைவி உழைச்சாங்கன்னா கணவன் புத்திமதி சொல்லுவாங்க. இது மாதிரி சொல்லி அந்த அட்வைஸை கேட்டு நடந்தாங்கன்னா கண்டிப்பாக தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் ஆகிடும். இது மாதிரிலாம் வந்துடும். உத்தியோகத்தில் கூட நல்ல முன்னுக்கு வந்துடுவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது மாதிரி தான் இப்போது இந்த ராசிக்காரங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்க்கும்போது நல்லா கேட்டுங்க. ஆஞ்சநேயர் 2 ஆஞ்சநேயர் இருக்கிற இடமா இருக்கணும். ஒரே கோயிலில் 2 பேர் இருக்கலாம், இல்லைன்னா 2 ஒரே நாளில் 2 ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் 2 பெருமாள், 2 ஆஞ்சநேயர், 2 பெருமாள், செவ்வாய் பெயர்ச்சி இருக்கனால 2 முருகர். ஒரே நாளில் 2 முருகர் கோயில் போகணும், 2 ஆஞ்சநேயர் கோயில் போகணும், 2 பெருமாள் கோயில் போகணும். செவ்வாய் முருகர் கோயில் போயிட்டு வாங்க, புதன்கிழமை பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க.
வியாழக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க. இது நம்ம மூணுமே வச்சு கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து இந்த காலகட்டம் வரைக்கும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு தான தர்மம் பார்க்கும்போது பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு வந்து ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம், உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம், அவங்களுக்கு படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் அதுக்கு உண்டான உதவி செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் இந்த ஒரு மாதிரி இருப்பாங்க, உடம்புல வந்து எப்பவுமே அந்த ஒயிட்டாக வெள்ளையாக இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் நீங்கள் செய்யணும். எல்லாருக்கும் எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் செய்யும் போது அது ரொம்ப பலன் அபரீதமாக இருக்கும். அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆக நம்மளுக்கு கூட வந்து உதவி பண்ணுறாங்களா அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த தான தர்மங்கள், இந்த இறை வழிபாடு சொல்லியிருக்கேன், இது மூலிமா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருவோட சேர்ந்து யோகத்தை கொடுக்கறனால இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன் முழுதுமே உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக இருக்க போகுது, நல்லா இருக்க போகுது. உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். அது மூலிமா பேசப்படுவீங்க. அதில் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு உங்களை தேர்ந்தெடுத்து உங்களை பரிசு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. எல்லாருக்கும் முன்னாடி பாராட்டுவாங்க. இது கண்டிப்பாக நடக்கும்.